நைட்டு பாத்தீங்கன்னா வந்து செம்மையான ஒரு இஷ்யூ வந்துட்டு சோசியல் மீடியா ஃபுல்லா வந்து பரவி இருக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா வந்து Goa gang and Raanav ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு சண்டை வந்து நடந்துச்சு நேற்று நைட்டு. என்ன சண்டைன்னு பாக்கணும்னா நம்ம சேனல் ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா என்னடா அவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், என்ன வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு டிசர்வ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருக்கேன். என்ன இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஒரு சண்டை. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா வந்து கோவா கேங்கு அண்ட் ராணவ் ரெண்டு பேருமே பயங்கரமா இருக்கு. கோவா கேங்ல நம்ம Jackqulin, ரயன் அண்ட் சௌந்தர்யா அவங்க 3 பேருமே வந்துட்டு பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ராணவ என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கோவா கேங் இவங்களுக்கு சண்டை வரும்போது வர்ஷினி வந்துட்டு பயங்கரமான ஒரு ரிப்ளை வந்துட்டு சோசியல் மீடியால இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்துட்டு பயங்கரமா ஒரு ட்ரெண்ட் ஆகுது. ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் வந்துட்டு இருக்க இருக்க அப்படியே ட்ரெண்ட் ஆயிட்டு போறதுனால வந்து வர்ஷினி அதுக்கான ஒரு எஃபெக்ட் போட்டு அதுக்கு வந்துட்டு தனியா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன ரிப்ளைன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ராணுவ என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் உங்களுக்கு. வந்த ஒரு 2 வாரத்திலேயே ஃபர்ஸ்ட் வாரத்திலேயே என்னன்னு தெரியல, வர்ஷினி வந்துட்டு ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையில வந்துட்டு திட்டிருப்பாங்க உங்களுக்கு. அதுக்கு வந்துட்டு Jackqulin வந்துட்டு கேட்கறாங்க, இது மாதிரி நீ வந்த புதுசுல வந்துட்டு நீ எப்படி பேசின, வர்ஷினி வந்துட்டு நீ என்ன சொன்ன, என்ன சொன்னேன்னு தெரியுதா, என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. எனக்கு ஞாபகம் இல்லையே, எனக்கு ஒன்னும் ஞாபகம் இல்லை, என்ன அவசியம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் எதுவுமே சொல்ல, நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து ராணுவ வந்துட்டு சொல்றப்ப ராணுவ சொல்லும் போது நீ என்ன சொன்னேன்னு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றதுக்கு வந்துட்டு நம்ம ராணுவ வந்துட்டு பயங்கரமான ஒரு அந்த ஒரு பயம் வந்து தெரிஞ்சு அவரோட கண்ணுல வந்து கண்டிப்பா வந்துட்டு ஒரு பயம் வந்து தெரிஞ்சு. நெக்ஸ்ட் போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு ரயன் வந்து அந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஆனா என்ன வார்த்தைன்னு எக்ஸாக்டா தெரியல. ஆனா அது வந்துட்டு ஒரு கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வேர்டை வந்துட்டு இந்த ஒரு கெட்ட வார்த்தை தான் நீ சொன்ன அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ராணவ வந்துட்டு ரயன் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இது உனக்கு தெரியல, அசிங்கமா தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க கான்வர்சேஷன் வந்து பயங்கரமா போச்சு. ஏன்னா நைட் வந்துட்டு அவங்க ஒரு சண்டை வந்துட்டு ரொம்ப இஷ்யூவா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் பக்கமா வந்துட்டு அந்த ஒரு இஷ்யூ வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த ஒரு இதுக்கான ஒரு தீர்வு வந்துட்டு நம்ம வர்ஷினி வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வர்ஷினி வந்துட்டு நிறைய டேக் பண்ணி டேக் பண்ணி டேக் பண்ணி என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன நினைச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் சோசியல் மீடியா அந்த மாதிரி வந்துட்டு எல்லா ஆட்களும் வந்துட்டு என்னதான் நடந்துச்சு, என்னதான் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. கேட்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு தரமான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு சொன்னது வந்துட்டு எனக்கு சத்தியமா வந்துட்டு ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஒருவேளை அது வந்துட்டு சொல்லியிருந்தாலும் சரி, எது அவர் வந்துட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் வேளை சப்போஸ் அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாலும் சரி, அது எனக்கு பிரச்சனையாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அவர் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு அவர் ஏதோ ஒரு சண்டை நடந்துச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஆனா அவர் வந்துட்டு என்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு, இது மாதிரி வந்துட்டு சொன்னாரு. எப்படின்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வீக் வந்து நடந்திருக்கும் போது அப்போதைக்கு சண்டையில வரும்போது ஏதோ மன்னிப்பு ஏதோ அந்த சண்டைக்காண்டி மன்னிப்பு கேட்டிருப்பாரு போல, ஆனா அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அண்ட் அவர் தவறாக புரிந்து கொண்டதால் அவர் காயமடைந்தார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அவர் தவறாக புரிந்து கொண்டதால் அவங்க காயம் ஏதோ வந்துட்டு இவங்க ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அதனால மேபி வந்துட்டு அந்த ஒரு சண்டை வந்து ஆரம்பிச்சிருக்கும் போல இருக்கு. அதனால வந்துட்டு அவர் ரொம்ப ட்ரிகர் ஆகி ரொம்ப கோபமாகி அந்த இதனால வந்துட்டு ரொம்ப அந்த ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் மன்னிப்பு கேட்டதை நான் நீக்கிவிட்டோம், ஆனால் அவர் வந்துட்டு ஆனால் அவர் வந்துட்டு நினைவில் எந்த ஒரு கெட்ட வார்த்தையும் பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இது மேபி வந்துட்டு அந்த இஷ்யூ வந்துட்டு ரொம்ப போயிட்டு இருக்கனால வந்துட்டு மேபி வந்துட்டு அந்த ஒரு கெட்ட வார்த்தை வந்து யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்களா, இல்ல வந்து அவர் பேசினது தெரியல தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இஷ்யூ சொல்றாங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது வந்துட்டு அவங்க கெட்ட வார்த்தை பேசினாலும் சரி பேசலனாலும் சரி எனக்கு எந்த ஒரு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு அவங்க பேசவே இல்லை, மன்னிப்பு கேட்டாரு, அது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு கெட்ட வார்த்தையும் அவர் வந்துட்டு பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம வர்ஷினி வந்துட்டு ட்விட்டர்ல வந்துட்டு ஒரு டேக் பண்ணி விட்டுருக்காங்க. இது வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு கிட்டத்தட்ட காலையில பார்த்தோம்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ராணுவ இஷ்யூ தான் வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. ராணுவ பிளஸ் நம்ம புள்ளி கேங் அண்ட் கோவா கேங் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தான் பயங்கரமான ஒரு இஷ்யூ வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இதான் வந்துட்டு இப்போ ஒரு அப்டேட்ஸ்ல வந்து ஒரு இந்த ஒரு வர்ஷினி ரிப்ளை கொடுத்தது வந்து சூப்பரான ஒரு ரிப்ளையா இருக்குது. ஏன்னா டைமிங் வந்து ஏன்னா வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு ராணுவோட அந்த அந்த ஒரு வீக்னஸ் பாயிண்ட் வந்துட்டு இதை பிடிச்சிருவாங்க. என்ன பாத்தீங்கன்னா இப்படிலாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வீக்னஸ் பாயிண்ட் வந்துட்டு மக்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால மேபி வந்துட்டு இந்த ஒரு தரமான ரிப்ளை வந்துட்டு அவங்களுக்கான பாசிட்டிவ் கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க நினைச்சு பண்ணாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதான் வந்துட்டு Bigg boss live வந்துட்டு இப்போ வந்துட்டு சின்னதா ஒரு அப்டேட் பண்ணலான்ட்டு நான் வந்தேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.